அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் D. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று நமது நாடக மன்றங்கள் எங்கெங்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று ரூபிணி நாடக மன்றம், நாராயணபுரம் வெய் ஆர்கேபேட்டை GH road போய் கேட்டிங்கன்னா நாராயணபுரம் என்ற இடத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம், செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்மார்பாளையம் அருந்ததிபாளையம், கம்மார்பாளையம் பக்கத்தில் அருந்ததிபாளையத்தில் இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வெள்ளக்கெட்டு போய் கேட்டிங்கன்னா கம்மார்பாளையம் அருந்ததிபாளையத்தில் இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் திருமலச்சேரி, திருமலச்சேரி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா பஸ் ஸ்டாண்டு போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. திருமலச்சேரி என்ற இடத்தில் சீனிவாசா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம், தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை, புதுப்பேட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து அனந்தபுரம் போகிற வழியில் போனீங்கன்னா புதுப்பேட்டை என்ற இடத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா நாடக மன்றம், மகா ஜனம்பாக்கம் சரவணா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு வம்பலூர், வம்பலூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து போலூர் ரூட்டில் வடமாதிமங்கலத்திலிருந்து திருமலை ரூட்டில் போனீங்கன்னா வம்பலூர் என்ற இடத்தில் இன்று இரவு சரவணா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். அப்படி தேகாபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா நேராக மண்டகுளத்தில் வந்து திருமலை வந்தீங்கன்னா வம்பலூர் என்ற கிராமத்தில் சரவணா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம், ஆனந்தி எங்கன்னு பார்த்தீங்கன்னா எறும்பூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து வந்தவாசி ரூட்டில் போனீங்கன்னா வந்தவாசிக்கு முன்னாடி எறும்பூர் என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம், புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜா நகரம், ராஜா நகரம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து ஆர்கேப்பேட்டை, ஆர்கேப்பேட்டிலேருந்து பள்ளிப்பட்டு ரூட்டில் போனீங்கன்னா இன்று இரவு ராஜா நகரத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம், மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கங்காபுரம், கங்காபுரம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறிலிருந்து சேத்பட்டு ரூட்டில் விண்ணமங்கலம் அடுத்த ஸ்டாப்பிங்கே கங்காபுரம் என்ற இடத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பனமூர், திருப்பனமூர். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி கலவை காஞ்சிபுரம் ரூட்டில் வெண்பாக்கம் அடுத்த ஸ்டாப்பிங் திருப்பனமூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்திப்பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கேசவராயபுரம், கேசவராயபுரம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டுனா பக்கத்திலே கேசவராயபுரம் என்ற இடத்தில் சத்தியப்பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த மன்றங்களை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பளித்து வரும் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் நாடக கலை ரசிகர்களுக்கும் ஆரணி D. ஆனந்தன் நாடக மன்றத்தின் சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.